அந்த நற்செய்தி கூட்டத்தில் சலசலப்பு. சிறப்பு செய்தியாளர் இன்னும் வந்து சேரவில்லை. அரசியல் கூட்டத்தைப் போல பிரசங்கியார் இதோ வந்து கொண்டே இருக்கிறார் என்று ஒலிபெருக்கில் அறிவித்தாயிற்று. இப்பொழுது கூட்டத்தை எப்படி அமைதிப்படுத்துவது? பாடுவதற்கு சிறப்பு பாடல் கைப்பிரதியும் அச்சடிக்கப்படவில்லை. சமோஜிய புத்தியுள்ள போதகர் மேடையில் எழுந்து வந்தார். இதோ நாம் ஆண்டவரை துதித்து பாடப்போகிறோம், நாம் அனைவருக்கும் தெரிந்த சில பாடல்களை பாடுவோம் என்று கூறி மகிழ்வோம் மகிழ்வோம் என பாட ஆரம்பித்தார். கூட்டத்தினரும் இரு கரம் தட்டி உற்சாகமாய் பாடினார்கள். அதைத் தொடர்ந்து அல்லேலூயா கர்த்தரை ஏகமாய் துதியுங்கள் மற்றும் இயேசு கிறிஸ்துவின் நல் சீடராகுவோம், பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார் என பாடல்கள் முழங்கின. செய்தியாளர் தாமதமாய் வந்த குறையை அப்பாடல் நேரம் நிறைவாக்கிற்று. இப்படி கிறிஸ்தவ தமிழ் உலகில் சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லோருக்கும் மனப்படமாய் தெரிந்து எல்லாராலும் உற்சாகமாய் பாடப்படும் பல பாடல்களை இயற்றியவர். விடுமுறை வேதாகம பள்ளி, நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு, நல்ல சமாரியன், டிரான்ஸ்வேர்ல்டு ரேடியோ, விஸ்வவாணி சங்கதி, கெய்ரோஸ் மற்றும் பிளஸ் இந்தியா தரிசனம் இரண்டாயிரத்தி இருபது போன்ற இயக்கங்களில் ஒரு சுவிசேஷ வெறியராக வலம் வந்தவர். இவரது கொள்கை என்னவென்றால், கிறிஸ்து யார் என்று தெரியாத மக்களிடம் கிறிஸ்துவை கொண்டு போய் சேர்ப்பது. தரிசன தலைவர், சிறந்த நிர்வாகி, சமூக தொண்டர் மற்றும் பாடலாசிரியர் என பன்முகத்தன்மை கொண்டவர். அவர்தான் அண்ணன் என்று எல்லாராலும் அன்புடன் அழைக்கப்படும் சகோதரர் எமில் ஜெபசிங் ஐயா அவர்கள். அருட்திரு வைசி நவமணி மற்றும் திருமணி கிரேஸ் தம்பதியாருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடி மாவட்டத்தில் எமில் பிறந்தார். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பள்ளி படிப்பை முடித்து போப்ஸ் கல்லூரியில் பொருளாதாரத்தில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டத்தை பெற்றார் எமில் ஜெபசிங். எமில் ஜெபசிங் வாலிப வயதில் கம்யூனிஸ்ட கட்சியில் தீவிரமாக பணியாற்றி வந்தவர். கம்யூனிஸ்டத்திற்காக ஊர்வலங்கள் செல்வது, கூட்டங்களில் கலந்து கொள்வது, கட்சி பதாகைகள் எழுதுவது போன்ற பணிகளில் மும்முரமாக இருந்தார். உறக்கம் தெளிவோம் உற்சாகம் கொள்வோம் என்ற பாடல் கம்யூனிசத்திற்காக எழுதப்பட்ட பாடலாகும். ஒருமுறை திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை நூற்றாண்டு மண்டபத்தில் நடைபெற்ற நற்செய்தி கூட்டத்தில் பெந்தேகோஸ்த சபையை சேர்ந்த பிரபல ஊழியரான பாஸ்டர் என் ஜீவானந்தம் தேவ செய்தி கொடுத்தார். கூட்டத்தின் முடிவில் எமிலை சந்தித்து அவருடைய சந்தேகங்களுக்கு பதிலளித்து வேத வசனங்களை கூறி அவரை ரட்சிப்புக்குள் வழிநடத்தினார் பாஸ்டர் என் ஜீவானந்தம். ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட எமில் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது அவருக்கு வயது பதினேழு. கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழராக தீவிரமாக பணியாற்றிய எமில் ரட்சிப்புக்கு பின் இயேசுவே தெய்வம் என்று அறிக்கையிட்டார்.
இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாள் முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடைசி கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவராக சாயர்புரத்தில் உள்ள போப்ஸ் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வந்த நாட்களில் விடுமுறை வேதாகம பள்ளி ஊழியங்களில் தன்னை அதிகமாக ஈடுபடுத்திக் கொண்டார். இயேசு கிறிஸ்துவின் பெயரை ஒருமுறையும் அறியாத மக்களுக்காக அவருடைய இருதயம் அதிகமாக பாரப்பட்டது. ஆண்டவரின் கரத்தில் தன்னை அர்ப்பணம் செய்த எமில் ஜெபசிங் அவர்கள் முதலில் தன் வாலிப நண்பர்களை ஆண்டவருக்காக ஆதாயம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் கோவில்பட்டி என்ற ஊரில் நான்கு ஐந்து நபர்களால் பாரத தேசத்தில் இயேசுவை ஒருமுறை கூட கேள்விப்படாத மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஜெபக்குழுதான் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு எனப்படும் எஃப்எம்பிபி ஊழியங்கள். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு என்பது அன்று ஒரு ஜெபக்குழுவாக மட்டுமே இயங்கியது. பின்னாட்களில் அந்த குழு சுமார் முப்பது பேர்கள் கொண்ட பெரிய ஜெபக்குழுவாக உருவெடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் பெரிய வெள்ளிக்கிழமை அன்று வழக்கம் போல் ஜெபத்திற்காக அந்த வாலிபர் குழு கூடியது. அன்று ஆண்டவரின் சிலுவை பாடுகளும் மரணமும் தங்கள் உள்ளத்தில் வேதனை நிறைந்த பாரத்தோடு அவர்கள் அமர்ந்திருந்தனர். சேர்ந்திருந்த அவர்கள் முதலில் ஆண்டவரை துதித்து பாடி அதன் பின்னர் ஜெபிக்க விரும்பினர். அந்நிலையில் ஆவியானவர் எமிலுடன் இடைப்பட்டார். கரும்பலகை ஒன்று அந்த இடத்தில் இருந்தது. சாக்கு துண்டை எடுத்த எமில் பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்தலின்படி ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார் என்ற பாடலை நேரடியாக கரும்பலகையில் மடமடவென்று எழுத ஆரம்பித்தார். அவ்வேளையில் இப்பாடலின் ராகமும் எமிலின் உள்ளத்தில் சுரந்தது. பெரிய வெள்ளிக்கிழமை அன்று என் இயேசு ஜீவிக்கிறார், பாவ வாழ்விலிருந்து என்னை மீட்டெடுக்க கிரைய பலியாக ஈன சிலுவையில் அவர் மரித்தார். ஆயினும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்ட என் உள்ளத்தில் இன்றும் ஜீவிக்கிறார் என எமில் எண்ணினார். அவர் ஏன் என் உள்ளத்தில் ஜீவிக்கிறார் என்று நினைத்த எமிலுக்கு உன் வாழ்வில் அற்புதங்களை செய்வதற்கே என்ற ஆவியானவரின் பதில் வேதத்தில் அற்புதங்களை சிந்திக்க தூண்டியது. செங்கடல் திறப்பு, எரிகோ கோட்டை வீழ்ச்சி, குருடரின் பார்வை, குஷ்டரோகியின் ஆரோக்கியம் என பல அற்புதங்களை ஒவ்வொன்றாக அவரது உள்ளம் நினைவு கூர்ந்தது. அதுவே கரும்பலகையில் பாடலாக உருவானது. இப்பாடலை கூடி வந்த வாலிபர்கள் அனைவரும் ஒரு சில நிமிடங்களில் கற்றனர், உற்சாகமாக பாடினர். அப்பெரிய வெள்ளிக்கிழமையானது உயிர்த்தெழுந்து சதா காலமும் ஜீவித்து அரசாளும் மகிமை நிறைந்த ஆண்டவரை அற்புத நாயகராக ஆராதிக்கும் வேலையாய் மாறினது. சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி பெற்ற வாலிபர்கள் உற்சாகமாய் ஜெபத்தில் தரித்து நின்றனர். வெறும் ஜெபம் மட்டுமே செய்து கொண்டிருந்த இந்த ஜெபக்குழு மிஷினரிகளை அனுப்பும் மிக முக்கிய செயலில் அடுத்த கட்டத்துக்கு அழைத்து சென்றவர்களில் மிக முக்கியமானவர் சகோதரர் எமில் ஜெபசிங். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்ட மிஷினரி ஸ்தாபனம் ஆசியாவிலேயே மிக அதிகமான மிஷினரிகளை இந்திய தேசம் முழுவதும் அனுப்புகிற மிக சிறந்த மிஷினரி ஸ்தாபனமாக உருவானது. எமில் ஜெபசிங் அவர்களின் ஆலோசகராக இருந்து பெரும் மிஷினரி திட்டங்களை செயல்படுத்த எமில் ஜெபசிங் அவர்களுக்கு வலது கையை போல் செயல்பட்ட டேனிஷ் பேட்டையின் பெத்தேல் ஸ்தாபகர் சகோதரர் பி சாமுவேல் ஆவார். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு இயக்கத்தை ஆரம்பித்தவர்களில் பி சாமுவேலும் ஒருவர். எமில் ஜெபசிங் அவர்களின் தந்தை அவருடைய நண்பரிடம் அவரை குறித்து கூறியதாவது: மகன் எமில் தற்காலிகமாக போப்ஸ் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றினாலும் இதுவரை எங்கள் வீட்டுக்கென்று தன் சம்பளத்திலிருந்து சிறு பகுதியும் கொடுப்பதில்லை. நாங்களும் அவன் பணத்தை எதிர்பார்க்கவில்லை. அவன் சம்பாதிக்கும் பணம் முழுவதையும் எஃப்எம்பிபி கிதியோன் முகாம் நடத்த நோட்டீஸ் அடிக்க, பாட்டு புத்தகம் அச்சடிக்க, இப்படிதான் தன் வருமானம் முழுவதையும் எஃப்எம்பிபி ஊழியத்திற்காக செலவிடுகிறான். தேவன் இவரை ஊழியத்திற்காக அழைக்க தன்னுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு ஊழியத்திற்கு வந்தார். டாக்டர் தியோடர் வில்லியம்ஸ் அவர்களுக்கு பிறகு சகோதரர் எமில் அவர்கள் எஃப்எம்பியின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். நெகேமியா முகாம், எஸ்ரா முகாம், தெபொராள் முகாம், கிதியோனியர் முகாம் என்று கூட்டங்கள் ஒவ்வொன்றுக்கும் வேதாகம பத்திரங்களில் பெயரிட்டு வேத வசனத்தின் அடிப்படையில் சுவிசேஷ ஊழியத்தின் வளர்ச்சிக்காக அருட்பணியாற்றினார். முகாம்கள் மூலம் மிஷினரி பாரம் அனைத்தும் மக்களுக்குள் வியாபித்து ஆங்காங்கே ஜபக்குழுக்கள் உருவாக ஆரம்பித்தன. ஜபக்குழுக்கள் மூலமாக ஏராளமானவர்கள் மிஷினரி பணிக்கு தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். அவர்கள் தங்கள் பட்டம், பணம் மற்றும் பதவி எல்லாவற்றையும் துச்சமாக கருதி தங்கள் வேலையை விட்டு, சிலர் தங்கள் தொழிலை விட்டு முழு நேர மிஷினரியாக ஊழியம் செய்ய காடுகளுக்குள் புறப்பட்டார்கள். அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சொற்ப உதவி பணத்தில் காடுகளுக்குள்ளும் மலைகளுக்குள்ளும் கிராமங்களுக்குள்ளும் சென்று வசதியே இல்லாத இடங்களில் தங்கி இயேசுவே தெய்வம் என்று காட்டுவாசி மக்களுக்கு அறிவித்தனர். இது ஒரு பெரிய சாட்சியும் தியாகமும் ஆகும். சில காரணங்களுக்காக நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு அமைப்பில் செய்து வந்த பணியை ராஜினாமா செய்துவிட்டு டிரான்ஸ் வேர்ல்ட் ரேடியோ இந்தியா என்ற அமைப்பின் முதல் இந்திய இயக்குநராக எமில் பொறுப்பேற்றார். டிரான்ஸ் வேர்ல்டு ரேடியோ இந்தியா என்ற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவில் தொடங்கப்பட்டது. இதன் நோக்கம் என்னவென்றால் வானொலி மூலம் சுவிசேஷம் அறிவிப்பதுதான். இந்த அமைப்பு ஆரம்பத்தில் ஐந்து மொழிகளில் சுவிசேஷத்தை வானொலியில் ஒலிபரப்பியது. எமில் பொறுப்பேற்ற பிறகு ஐந்து மொழிகளுடன் இருந்த வானொலி ஒலிபரப்பை அறுபத்தி ரெண்டாக உயர்த்தினார். அநேக கிராமங்கள், தொலைதூர பகுதிகள் மற்றும் இந்திய துணைக்கண்டத்தில் வசிக்கும் பல்வேறு மொழி பிரிவினருக்கு சுவிசேஷத்தை கொண்டு செல்ல வானொலி ஒலிபரப்பை நேர்த்தியான வழியில் பயன்படுத்தினார். இவர் கொடுத்த வானொலி செய்திகள் கிராம பகுதிகளிலும் இந்திய துணைக்கண்டங்களிலும் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தின.
பல்லாயிரக்கணக்கானோர் இயேசுவை அறிந்து கொண்டனர். அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு வானொலி மூலம் ஒலிபரப்பப்பட்ட ஒவ்வொரு நாளும் ஒரு வேத பகுதியை வாசித்தல் என்ற நிகழ்ச்சியை கேட்டு பயனடைந்தவர்களில் முன்னாள் இந்திய பிரதம மந்திரி திருமதி இந்திரா காந்தியும் ஒருவர் என்று இவர் சொன்ன சாட்சி நமக்கெல்லாம் ஆச்சரியமான ஒன்றாகும். வானொலி செய்தியினால் தொடப்பட்டவர்களுக்கு தொடர் பணிபுரிய விஸ்வவாணி என்ற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ராபிட் தீவு என்னும் இடத்தில் தொடங்கப்பட்டது. ஊழியரை அனுப்புதல் என்னும் முதற்கட்ட பணி, அறுவடை என்னும் இரண்டாம் கட்ட பணி, சபையை நிறுவும் பணி என்ற மூன்றாம் கட்ட பணி ஆகியவற்றின் அடிப்படையில் விஸ்வவாணி செயல்பட்டது. விஸ்வவாணி என்பது டிரான்ஸ்வேர்ல்ட் ரேடியோ இந்தியா அமைப்பின் இந்திய பெயராகும். இந்த ஊழியத்திற்கு உதவியாக சமர்ப்பன் என்ற பத்திரிகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியிட்டார்கள். விஸ்வவாணியின் மூலம் பீகார், அசாம், குஜராத் மற்றும் ராஜஸ்தான் போன்ற வட மாநிலங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க மிஷினரிகள் அனுப்பப்பட்டனர். மிஷினரி பணியின் பயனாக அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களை வழிநடத்தும் விதமாக எரேமியா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனங்களின் அடிப்படையில் ஆவியானவரின் ஏவுதலினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு திருச்சபையை நிறுவ ஆரம்பித்தார். போதகர் பயிற்சி, அபிஷேக ஆராதனைகள் மற்றும் ஊழிய தலங்களில் ஞானஸ்தானம் பெறுவோரின் எண்ணிக்கை அதிகரிக்க திருச்சபைகளின் எண்ணிக்கையும் கூடியது. முதல் முறையாக விசுவாசிகளின் எண்ணிக்கையும் பெருகினபடியால் அவர்களை பலப்படுத்தும்படிக்கு இந்திய விசுவாச ஐக்கியம் என்ற அமைப்பை கிளை இயக்கமாக தொடங்கினார். இந்திய விசுவாசிகளின் ஐக்கியத்தின் மூலமாக சந்திக்கப்படாத அநேக சபைகளில் கோயில் மணிகள் ஒலிக்கத் தொடங்கின. வானொலியின் மூலம் வேத வசனங்களை கேட்டு அறிந்து கொள்ள கிராமத்தில் வாழும் மக்களுக்கு கல்வி அறிவு தடையாக இருப்பதை அறிந்த எமில் அந்த தடையை தகர்த்தெறிய சூரிய வெளிச்சத்தில் இயங்கும் வேத வசன பெட்டகமாகிய மெகாவாய்ஸ் என்னும் வசன பேழையை விநியோகம் செய்தார். இயற்கை மற்றும் செயற்கை சீற்றங்கள் இந்தியாவில் எங்கு நடந்தாலும் அங்கு உதவி செய்வதற்கு முன்னிற்பவர் அண்ணன் எமில் ஜெபசிங் அவர்கள். பல லட்சம் சபை வேர்களை ஒன்றாக இணைத்திட இந்தியாவை ஆசீர்வதியும் தரிசனம் இரண்டாயிரத்தி இருபது என்ற ஓர் இயக்கத்தை ஆரம்பித்து அனைத்து மிஷினரி ஊழியங்களையும் இணைக்க முயற்சி மேற்கொண்டார். இரண்டாயிரம் ஆண்டு இவருக்கு நிணநீர் சுரப்பி புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. அவருடைய பலவீனத்திலும் கர்த்தருடைய வார்த்தை அவரை பலப்படுத்தினது. தொடர்ந்து பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேல் அவர் ஊழியத்தில் முனைப்புடன் ஈடுபட்டார். தான் செய்யும் ஒவ்வொரு காரியமும் கர்த்தருடைய வார்த்தையின்படியே இருக்க வேண்டும் என்று அவர் வாஞ்சித்தார். அவருடைய ஜெப வாழ்க்கை, சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை, சகோதரர் மேல் காட்டின அன்பு, பிறருக்கு உதவிடும் கனிவுள்ளம், பட்சபாதமின்றி அனைவரையும் ஒன்று போல் நேசிப்பது போன்றவைகள் அவருடைய இருதயத்தின் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை பிரதிபலித்தது. அண்ணன் எமில் ஜெபம் செய்யும் போது கண்ணீர் தானாக வரும். கண்ணீரோடும் அதிக பாரத்தோடும் இந்திய தேசத்திற்காக முழங்காலில் நின்ற ஓர் மாமனிதர். ஏறக்குறைய சகோதரர் எமில் அவர்கள் ஒரு எரேமியாவைப் போல எப்பொழுது ஜெபித்தாலும் அழுகையுடனும் பாரத்துடனும் ஜெபிப்பார். அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து ஜெபிக்கும் பழக்கம் உடையவர். வேதாகமத்திலிருந்து நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் தயங்காமல் பதில் சொல்லும் ஆற்றல் பெற்றவர் அண்ணல் எமில் ஜெபசிங் அவர்கள். பாடல் என்றால் எமில் அண்ணன் என்று கூறும் அளவிற்கு கிறிஸ்தவர்கள் உற்சாகமாக பாட வழிவகுத்தவர். அழிந்து போகும் கோடிக்கணக்கான இந்தியர் மீதான இவரது உள்ளத்தின் ஆத்தும பாரம் இவரது பாடல்களின் ஒவ்வொரு வரியிலும் தொனிக்கும். இனிமையான ராகங்கள் இவரது பாடல்களின் சிறப்பு அம்சமாகும். எமில் ஜெபசிங் அண்ணன் அவர்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட தமிழ் கிறிஸ்தவ பாடல்களை இயற்றியுள்ளார். அண்ணன் எமில் இயற்றிய பாடல்களை அந்த காலத்தில் லாங் பிளே ரெக்கார்ட் பதித்து எச்எம்வி கம்பெனி விற்பனை செய்ய முயன்றபோது எஃப்எம்பியில் நிர்வாக குழுவில் பல பேர் அதை எதிர்த்தனர். எப்படியோ பாடல் வெளிவந்தவுடன் தடை செய்தவர்கள் எல்லாரும் எமிலையும் பாடல்களையும் மிகவும் புகழ்ந்து பாராட்டினர். எஃப்எம்பியின் ஊழியம் யாவும் இவரின் பாடல் மூலம் இந்தியா முழுவதும் பிரபலமானது. அண்ணன் எமிலின் பல ஊழியங்களில் எழுத்து ஊழியமும் ஒன்று. ஆதியாகமம் விளக்க உரை, யாத்திராகமம் விளக்க உரை, லேவியராகமம் விளக்க உரை, தேவ அன்பின் எக்கால சத்தம், எது பிரதானம், சாதுர் சுந்தர் சிங் வாழ்க்கை வரலாறு, இயேசு எனக்காக சந்தித்த சம்பவங்கள் மற்றும் இயேசுவின் நாற்பது கேள்விகள் ஆகிய தலைப்புகளின் புத்தகங்களை எழுதியுள்ளார். அண்ணன் எமில் அவர்கள் ஆனந்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு மூன்று பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்தார். மூன்று பிள்ளைகளும் தேவனுடைய ஊழியத்தில் தகப்பனுக்கு உதவியாக இருந்தார்கள். அண்ணல் எமில் அவர்கள் உடல் நலக்குறைவால் வேலூரில் உள்ள சிஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை பலனின்றி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி தன்னுடைய ஓட்டத்தை ஜெயத்துடன் ஓடி முடித்தார். அப்பொழுது அவருக்கு வயது எழுபத்தி மூன்று. மருத்துவமனையில் ஒரு கையில் குத்தப்பட்ட ஊசி வழியாய் மருந்துகள் ஏறிக்கொண்டிருக்கும் வேளையில் விஸ்வவாணியின் சமர்ப்பன் பத்திரிகைக்காக ஒரு தலைப்பை எழுதினார். சுவிசேஷ ஊழியத்திற்கு கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். இதுதான் அவர் எழுதிய கடைசி வரிகள். உலகிற்கு தெரியாத மறக்கப்பட்ட பல இன மக்கள் இயேசுவை அறிய வேண்டும் என சகோதரர் எமில் எடுத்த முயற்சிகள் ஏராளம். கர்த்தரின் கிருபை சகோதரர் எமில் அவர்களோடு கூட இருந்ததால் எல்லா தடைகளையும் கடந்து அவர் மிஷனரி பணியில் சரித்திரம் படைக்கும் மிக பெரிய செயல்களை எஃப்எம்பிபி ஊழியத்திலும் டி டபிள்யூ ஆர் ஊழியத்திலும் செய்தார். அனைவராலும் அண்ணன் என்று அன்பாய் அழைக்கப்பட்ட இவருக்கு தேவ ஊழியர்கள் நடுவில் கர்த்தருடைய வசனத்தை போதிப்பதிலும் ஜெப ஜீவியத்திலும் தாழ்மையிலும் தன்னிகரற்ற ஓர் இடம் உண்டு. வலிமை மிக்க அவரது பேனாவும் பேச்சாற்றலும் அநேகருடைய இருதயத்தை ஆத்தும ஆதாய பணிக்கு திருப்பிற்று. எமில் ஜெபசிங் அவர்களுக்குள் அழியும் ஆத்துமாக்களின் மேல் இருந்த தாகமானது அநேக வாலிபர்களை வெகுவாய் ஊக்கப்படுத்தி தங்களது வாழ்க்கையை சுவிசேஷத்திற்கு அர்ப்பணிக்க செய்தது. அவருடைய நாற்பத்தைந்து ஆண்டுகால ஊழிய வாழ்க்கை இந்திய மிஷன் வரலாற்றில் ஒரு பொற்காலம் என்றே குறிப்பிடலாம்.